நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றே துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்குறது திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறுறதுக்காகவும், சர்ப்பதோஷங்கள் நீங்கி திருமணம் விரைவில் நடைபெறதுக்காகவும் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை பாடியிருக்கிறவர் திருஞான சம்பந்தர். TIRUMARUAL அப்படிங்கிற ஸ்தலத்தில் இந்த பதிகத்தை பாடியிருக்கார். திருஞான சம்பந்தர் திருமருகலுக்கு இறைவன் தரிசனம் பண்ண போயிருந்தப்போ அங்கே ஒரு பெண்ணுடைய அழுகை குரலை கேட்டார். அவர் அந்த பெண்ணிடம் போய் என்ன அப்படின்னு விசாரித்தப்போ அந்த பெண் சொன்னாங்க, என்னை மணந்து கொள்வதற்காக நிச்சயம் செய்யப்பட்ட இந்த ஆண் வணிகனுடன் நான் வந்தேன். இரவு இங்கே தங்கியிருந்தோம். ஆனால் PAMBU கடித்து இவன் இறந்து விட்டான். இவனை விட்டால் எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு கதறி அழுதா. இதை பார்த்த திருஞான சம்பந்தர் அங்கே இருக்கிற இறைவனை வேண்டி இந்த பதிகங்களை பாடி இறைவனை அருள் செய்யுமாறு வேண்டினாரு. இறைவனும் அதற்கு இணங்கி அந்த வணிகனை உயிர்ப்பித்து செஞ்சார். அந்த வணிகனும் தூங்கி எந்திரிச்சது போல எந்திரிச்சு வந்தார். அங்கேயே திருஞான சம்பந்தர் முன்னிலேயே வந்து ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்க பெற்றது. இவர்களும் இருவரும் சந்தோஷமாக போனார்கள். அத்தகைய சிறப்பு மிக்க இந்த பதிகத்தை படித்தா திருமண தடைகள் எல்லாமே நீங்கும். RAHU KETU சர்ப்ப தோஷத்தினால வர்ற தடைகள்லாம் காரணமாக திருமணங்கள் தள்ளி போகிற சர்ப்ப தோஷத்தை போக்கி திருமணம் விரைவில் நடக்கிறதுக்கு இந்த பதிகத்தை பாடுனா கண்டிப்பாக காரியம் கைகூடும். அதே மாதிரி விஷ ஜந்துக்கள் கடிச்சிருந்தாலும் இந்த பதிகத்தை பாடினோம்னா இறைவன் அருளால் அந்த விஷக்கடி இறங்கும். பதிகத்துக்கு போகலாம். திருஞான சம்பந்தர் இந்த பதிகத்தை பாடியிருக்கிற ஸ்தலம் வந்து TIRUMARUAL. இறைவனுடைய பேர் வந்து மாணிக்க வண்ணர். அம்மையுடைய பேர் வந்து வண்டுவார் குழலி அம்மை. பதிகத்துக்கு போகலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், திருமுறைகளும் தேவாரமும் எல்லாமே பண்ணோடும் ராகத்தோடும் தான் பாட வேண்டும் அப்படிங்கிற முறை இருந்தாலும் கடைக்கோடி மக்களுக்கு திருவாஸ் திருமுறைகளும் திருவாசகமும் தேவாரமும் போய் சேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தினாலையும், ராகத்தோடையும் பண்ணோடையும் பாட தெரியாதவங்க கூட இந்த பதிகங்களை படித்து அவங்களோட துயர்கள் எல்லாம் நீங்கி இறைவன் அருள் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், வீட்டுக்கு வீடு திருமுறைகளும் தேவாரமும் போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணத்தாலையும் படித்து காமிக்காமல் பாடி காமிக்காமல் படித்து தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். பதிகத்துக்கு போகலாம். சடையாய் எனுமால் சரண்நீ எனுமால் விடையாய் எனுமால் வெருவாவிலுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலியே. சிந்தாய் எனுமால் சிவனே எனுமால் முந்தாய் எனுமால் முதல்வா எனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவனே சரவே. அறையார் கழலும் மயில்வாய் அறவும் பிறையார் சடையும் முடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாய் இவளை இறையார் வளை கொண்டெழில் வல்வினையை. ஒளிநீர் சடையில் கரந்தாய் உலகம் பலிநீர் திரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாய் இவளை மெலிநீர் மையல் ஆக்கவும் வேண்டினையே. துணி நீல வண்ணம் முகில் தோன்றி அன்ன மணி நீலகண்டம் உடையாய் மருகல் கனி நீல வண்டார் குளவால் இவள் தன் அணி நீல ஒன்கண் நயர்வாக்கினையை. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறையொன்றுடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலால் புடை போந்த் அலரும் படுமோ அடியால் இவளே. வலுவாள் பெருமான் கழல் வாழ்க என எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் மழுவாளுடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினையே. இலங்கைக்கு இறைவன் விலங்கல் எடுப்ப துலங்கப் விரலூன்றலும் தோன்றலனாய் வளங்கொள் மதில் சூழ் MARUGAL பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையை. எரியேறு சடையும் மடியும் இருவர் தெரியாததோர் தீர்த்தரல்லாயவனே. மரியார் பிரியா MARUGAL பெருமான் அரியால் இவளை அயர்வாக்கினையை. அறிவில் சமணும் மலர் சாக்கியரும் நெறியல்லன செய்தனர் நின்றுழல்வார். மறியேந்து கையாய் MARUGAL பெருமான் நெறியார் குழலி நிறை நீக்கினையே. வயஞானம் வல்லார் MARUGAL பெருமான் உயர்ஞானம் உணர்ந்தடி உள்குதலால் இயல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் வியஞாலம் எல்லாம் விளங்கும் புகழே. திருச்சிற்றம்பலம். திருமண தடை உள்ளவர்கள் வீட்டில் இந்த பதிகத்தை தினமும் பாராயணம் செய்து அவர்களுடைய தோஷங்கள் நீங்கி விரைவில் வீட்டில் திருமணம் நிகழ்ச்சிகள் நடைபெற இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.